தானங்களில் சிறந்த தானம் என்று அன்னதானத்தையும் இரத்த தானத்தையும் சொல்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இரத்த தானம் வந்து உதிரம் கொடுத்து வந்து உயிரை காக்குது. அதே சமயம் அன்னதானம்ங்கிறது வந்து பசியோடு இருக்கவங்களுக்கு ஒரு உணவளித்து அவங்க உயிரை காக்குது. ஸோ இந்த இரண்டு வகையான தானங்களுமே வந்து மிகப்பெரிய தானங்களில் ஒன்றாக வந்து கருதப்படுது. அந்த வகையில் பார்த்தோம்னா நம்ம தேனி நகரில் கிட்டத்தட்ட ஒரு 6 ஆண்டுகளுக்கும் மேலாக தினசரி ஒரு 100 பேருக்கு வந்து இலவசமாக வந்து மதிய உணவு அளிச்சிட்டு வர்றாங்க. என்னடா இது கடந்த 6 வருஷமாக மதிய உணவு இலவசமாவா அப்படின்னு, அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சாய் கௌரி தற்சார்பு இயக்கம். இந்த அமைப்பு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேனி வாரச்சந்தையில் கௌமாரியம்மன் கோவில் இருக்குது பார்த்தீங்களா, அதோட வாசலில் தான் இந்த அன்னதானம் வந்து தினசரி கொடுக்குறாங்க. அதாவது வாரத்தில் 7 நாளுமே வந்து வறியவர்களுக்கு, இயலாதவர்களுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து தினசரி வந்து அன்னதானம் நடக்குது. சரியாக பார்த்தீங்கன்னா மதியம் ஒரு 12:15 மணியை போல் பார்த்தீங்கன்னா அன்னதானம் வந்து அதுவும் சுவையான சாப்பாடு சூடாக ஒரு நல்ல ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோடு வந்து இங்கே வந்து பரிமாறுறாங்க. அந்த அளவுக்கு வந்து சாப்பாடு வந்து இங்கே அமைஞ்சிருக்கு. இந்த அன்னதானம் பார்த்தீங்கன்னா கொரோனா காலத்திலிருந்தே வழங்கிட்டு வர்றதா வந்து இந்த அமைப்பினர் வந்து சொல்கிறாங்க. சரிங்க, இவ்வளவு பண்ணுறீங்களே, இதெல்லாம் யாருங்க பண்ணுறாங்க, அவங்கள கொஞ்சம் காமிங்கன்னா அது மட்டும் அங்கே முடியாதுங்க. இந்த அமைப்பு வந்து பல முகம் தெரியாத மனிதர்களால் வந்து இங்கே வந்து நல்ல விதமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ அது அப்படியே இருக்கட்டும். இங்கே யாருக்குமே எந்த இதுவுமே வந்து புகழோ பெருமையோ கிடையாது. ஒரு மிகப்பெரிய ஒரு சமூக சேவையாக தான் நாங்கள் இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்களோட செயல் வந்து ரொம்ப ஒரு பாராட்டத்தக்கதாக இருந்துச்சு. சரி, நம்ம அப்படி என்ன உணவு போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வியாழக்கிழமை போயிருந்தோம். வியாழக்கிழமை சரியாக 12:15 மணிக்கு பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் இருக்க மக்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சந்தை பகுதியில் இருக்க சில கூலி தொழிலாளர்கள் இவங்கெல்லாம் வந்து வந்துட்டாங்க. வந்த உடனே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சுவையான உணவு வந்து பரிமாறப்பட்டுச்சு. முதல்ல பார்த்தீங்கன்னா வெள்ளை சாதம் வந்து கொடுத்தாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாம்பார், சுட சுட சாம்பார் வந்து கொடுத்தாங்க. கொஞ்சம் போல் ஊறுகாய் கொடுத்தாங்க. இவங்க அமர்ந்து சாப்பிட்றதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு உணவு கூடமே இங்கே கட்டியே வச்சுருக்காங்க. ஸோ டெய்லி தினசரி வந்து இந்த நிகழ்வு வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அதாவது டெய்லி மட்டும் இந்த சாதம்னா அப்படின்லாம் கிடையாது. இப்போ திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல், சாம்பார், அப்புறம் ஏதோ ஒரு காயோட கொடுக்குறாங்க. செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா வந்து தயிர் சோறு கொடுக்குறாங்க. புதன்கிழமை பார்த்தீங்கன்னா வந்து எலுமிச்சை சாதம் கொடுக்குறாங்க. வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா வெள்ளைச்சோறு, சாம்பார் இதெல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி வாரத்தில் 7 நாட்களுமே வந்து வெரைட்டியான உணவு வந்து இங்கே வந்து வழங்கிட்டு வர்றாங்க. இது மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமைகளில் காலையில் 10 மணிக்கு பார்த்தீங்கன்னா நோம்பு கஞ்சி வந்து கொடுக்குறாங்க. அதாவது உடம்புக்கு மிக ஆரோக்கியமானதையும் சக்தி தரக்கூடியதுமான நோம்பு கஞ்சி வந்து வியாழக்கிழமைகளில் காலை 10 மணி அளவில் பரிமாறப்படுறாங்க. இந்த பணி வந்து மிக மிக ஒரு பாராட்டத்தக்கது. ஏன்னு கேட்டிங்கன்னா இயலாதவங்களுக்கு ஒரு உணவு கொடுக்குறன்றது வந்து ஒரு பெரிய வந்து கிடைத்த பாக்கியம்னே சொல்லலாம். அது தினசரி 100 பேருக்குன்றப்ப வந்து நம்மளே வந்து ஆச்சரியப்பட்டு போனோம், அப்படி ஒரு சிறப்பாக பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அமைப்பு வந்து ரொம்ப ஒரு பாராட்டத்தக்கதாக இருக்குது. இந்த 100 பேருன்றது விரைவிலே ஒரு 1000 பேராக வாங்கணும், ஒரு பெரிய சேவை நிறுவனமாக இது மாறணும்னு சொல்லிட்டு வாழ்த்துவோம். நன்றி.